எல்லாத்தையும் பக்கத்தில் வந்தோடனே அப்படியே கேமரா ரொட்டேட் பண்ணுற மாதிரி திருப்பி எல்லாரும் போன பிறகு போய் கேமராவில் வச்சுட்டு அந்த சேரில் உட்காந்துக்கணும். இப்போ பிரசங்கம் பண்ணும்போது அதுக்குள்ளே கொஞ்சம் ஜூம் பண்ணணும். அடுத்தது அறிவிப்பு வரும்போது இனிமேல் ஜூம் பண்ணணும். பொதுவான நேரத்தில் எல்லாம் ஆள் இருந்துக்கணும்.
ஜெபம் பண்ண கடவோம். சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள்! இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம். இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன். தேவனுடைய ஆலய பிரதிஷ்டையை சந்தோஷமாய் கொண்டாடினார்கள். அதன் ஆகாரத்தை நான் ஆசீர்வதித்து வருவேன். அதன் ஏழைகளை நான் அப்பத்தினால் திருப்தியாக்குவேன். மகா இரக்கமும் கிருபையும் அன்பும் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்தமான இந்த ஓய்வு நாள் காலை வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த பவுலின் ஆலயம் நூற்று எண்பத்தி நான்காவது ஆலய பிரதிஷ்டை பண்டிகை நாங்கள் சந்தோஷமாக மனமகிழ்ச்சியாக கொண்டாட ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆராதனையிலே தேவ பிரசன்னம் கடந்து வரட்டும். இந்த ஆராதனையில் பங்கு பெறுகிற அனைத்து பிள்ளைகளும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். பொருத்தனையோடு தரிசனத்தோடு உம்முடைய சமூகத்திலே வேண்டிக் கொள்கிற எல்லாவற்றையும் ஆசீர்வாதமாக பெற்றுக்கொள்ள தேவன் கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
யாவரும் எழுந்து நின்று முப்பெருமை கீதமாக நம்முடைய ஆலய பிரதிஷ்டை பண்டிகைக்கு ஆயத்தமாக கிறிஸ்தவ ஆராதனை கீதங்களில் ஐநூற்று அறுபத்தி எட்டாவது பாடல், கீதங்களும் கீர்த்தனைகளிலும் இருநூற்று பத்தாவது பாடல், சபையின் அஸ்திவாரம் நல்மீட்பர் கிறிஸ்துவே. கிறிஸ்தவ ஆராதனை கீதங்களில் ஐநூற்று அறுபத்தி எட்டாவது பாடல், கீதங்களும் கீர்த்தனைகளிலும் இருநூற்று பத்தாவது பாடலை பாடுவோம்.
மரித்தலை கொண்டார். சபை ஒன்றே ஒன்றா, ஒரே விசுவாசத்தாலும் ஒரே இரட்சிப்பும் தான். தெய்வீக நாமம் சபையை இணைக்கும். ஓ திவ்ய ஞானம் பக்தரை போஷிக்கும்.
ஜெபம் பண்ண கடவோம். பிதாவும் குமாரனும் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஆமென். பரமண்டலங்களில் இருக்கிற ஆண்டவரே, எங்கள் உதடுகளை திறந்தருளும். தேவனே, எங்களை ரட்சிக்க விரைவாய் வாரும். பிதாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. கர்த்தரை துதியுங்கள்.
இறைவுரையாக வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டாம் சங்கீதம். சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டு. கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன். எருசலேம் இசை இளைப்பான நகரமாய் கட்டப்பட்டிருக்கிறது. அங்கே தாவீதின் வம்சத்தாருடைய சிங்காசனங்களாகிய நியாயாசனங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. யாவரும் சேர்ந்து வாசிப்போம். எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்துக்கு செல்லுதல் அவருடைய பலிபீடங்களால் எழுப்பினேன். யாவரும் அமருங்கள். வேத பகுதி வாசிக்க கேட்போம். வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ராஜாக்களின் முதலாம் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் முதல் முப்பதாம் வசனம் வரை. ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் முதல். பின்பு சாலமோன் கர்த்தருடைய பலிபீடத்திற்கு முன்னே இஸ்ரவேல் சபையார் எல்லாருக்கும் எதிராக நின்று வானத்திற்கு நேராய் தன் கைகளை விரித்து, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் உமக்கு ஒப்பான தேவன் இல்லை. தங்கள் முழு இருதயத்தோடும் உமக்கு முன்பாக நடக்கிற உமது அடியாருக்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காத்து வருகிறீர். தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும் உம்முடைய தாசனுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை காத்தருளினீர். அதை உம்முடைய வாக்கினால் சொன்னீர். இந்நாளில் இருக்கிறபடி உம்முடைய கரத்தினால் அதை நிறைவேற்றினீர்.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும் உம்முடைய தாசனை நோக்கி, நீ எனக்கு முன்பாக நடந்தது போல உன் குமாரரும் எனக்கு முன்பாக நடக்கும்படி தங்கள் வழிகளை காப்பார்களேயானால், இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் புருஷன் எனக்கு முன்பாக உனக்கு இல்லாமற் போவதில்லை என்று சொன்னதை இப்பொழுது அவனுக்கு நிறைவேற்றும். இஸ்ரவேலின் தேவனே, என் தகப்பனாகிய தாவீது என்னும் உம்முடைய தாசனுக்கு சொன்ன உம்முடைய வார்த்தை மெய்யென்று விளங்குவதாக. தேவன் மெய்யாக பூமியிலே வாசம் பண்ணுவாரோ? இதோ, வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதே நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம்? என் தேவனாகிய கர்த்தாவே, உமது அடியேன் இன்று உமது சந்நிதியில் செய்கிற விண்ணப்பத்தையும் மன்றாட்டையும் கேட்டு உமது அடியேனுடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் திருவுளத்தில் கொண்டருளும். உமது அடியேன் உம்மிடத்திலே செய்யும் விண்ணப்பத்தை கேட்கும்படி என்னுடைய நாமம் விளங்கும் என்று நீர் சொன்ன ஸ்தலமாகிய இந்த ஆலயத்தின் மேல் உம்முடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருப்பதாக. உமது அடியானும் இந்த ஸ்தலத்திலே விண்ணப்பம் செய்ய போகிற உமது ஜனமாகிய இஸ்ரவேலும் பண்ணும் ஜெபத்தை கேட்டருளும். பரலோகமாகிய உம்முடைய வாசஸ்தலத்திலே அதை நீர் கேட்பீராக, கேட்டு மன்னிப்பீராக என்பது வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட பழைய ஏற்பாட்டு வேத பகுதி வாசித்து முடிந்தாயிற்று. யாவரும் எழுந்து நின்று மூன்று பாடல்களும் இணைந்தே பாடுவோம். கிறிஸ்தவ ஆராதனை கீதங்களில் எண்ணூற்று இருபத்தி இரண்டாவது பாடல், கீதங்களும் கீர்த்தனைகளிலும் முன்னூற்று எழுபத்தி ஓராவது பாடல். கிறிஸ்தவ ஆராதனை கீதங்களில் எண்ணூற்று இருபத்தி இரண்டாவது பாடல்.
போற்றி போற்றி புகழ்ந்து என்றென்றைக்கும் அவரை துதியுங்கள். அக்கினியே உஷ்ணமே, கர்த்தரை போற்றி போற்றி புகழ்ந்து என்றென்றைக்கும் அவரை துதியுங்கள். மாயமானே கோடைக்காலமே, கர்த்தரை போற்றி போற்றி புகழ்ந்து என்றென்றைக்கும் அவரை துதியுங்கள். இரவே பகலே கர்த்தரை போற்றி போற்றி புகழ்ந்து என்றென்றைக்கும் அவரை துதியுங்கள். ஒளியே இருளே, கர்த்தரை போற்றி போற்றி புகழ்ந்து என்றென்றைக்கும் அவரை துதியுங்கள். மின்னல்களே மேகங்களே, கர்த்தரை போற்றி போற்றி புகழ்ந்து என்றென்றைக்கும் அவரை துதியுங்கள். மலைகளே குன்றுகளே, கர்த்தரை போற்றி போற்றி புகழ்ந்து என்றென்றைக்கும் அவரை துதியுங்கள். பூமியில் உள்ள எல்லா தாவரங்களே, கர்த்தரை போற்றி போற்றி புகழ்ந்து என்றென்றைக்கும் அவரை துதியுங்கள். ஆகாய சகல பறவைகளே, கர்த்தரை போற்றி போற்றி புகழ்ந்து என்றென்றைக்கும் அவரை துதியுங்கள். காட்டு மிருகங்களே, நாட்டு மிருகங்களே, கர்த்தரை போற்றி போற்றி புகழ்ந்து என்றென்றைக்கும் அவரை துதியுங்கள். மது மக்களே, கர்த்தரை போற்றி
கர்த்தருடைய ராபோஜனமாகிய பரிசுத்த நற்கருணை ஆராதனை. நின்றவாறே பிரார்த்தனை செய்வோமாக. எல்லா இருதயங்களையும் எல்லா விருப்பங்களையும் எல்லா ரகசியங்களையும் அறிந்திருக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, நாங்கள் தேவரீரிடத்தில் பரிபூரணமாய் அன்பு கூறவும் உமது பரிசுத்த நாமத்தை உத்தமமாய் மகிமைப்படுத்தவும் உமது பரிசுத்த ஆவியின் ஏவுதலால் எங்கள் இருதயத்தின் சிந்தனைகளை சுத்தம் பண்ணியருள எங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம்.
தேவன் அருளும் வெற்றி சொல்லிய வார்த்தைகளாவன: உன் தேவனாகிய கர்த்தர் நானே, என்னையன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய பாவங்களை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராயிருக்கிறேன். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வணங்காதிருப்பாயாக. கர்த்தர் தமது நாமத்தை வீணிலே வணங்குகிறவனை தண்டியாமல் விடார். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. ஆறு நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக. ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். அதிலே நீயானாலும் உன் குமாரனானாலும் உன் குமாரத்தியானாலும் உன் வேலைக்காரனானாலும் உன் வேலைக்காரியானாலும் உன் மிருக ஜீவனானாலும் உன் வாசல்களில் இருக்கிற அந்நியனானாலும்.